ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணுனாலும் எடுத்துக்கலாம். இதில் நாம் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த ரவையில் எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். கெட்டியான தயிர், கொஞ்சம் புளிக்காமல் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த ரவை, முட்டை, தயிர் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த தயிர் ஊற்றின கப்புலேயே ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டுக்கலாம். பாரு, இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். நான் கம்மியாக புளிப்பான தயிர் தான் ஊற்றிருக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் தயிர் புளிப்பு கம்மியாகவே செஞ்சு பாருங்கள், இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம், ஊறட்டும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை, முட்டை, தயிர் எல்லாம் சேர்த்து நல்லா எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். ரொம்பலாம் இதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். நல்லா அப்படியே கலக்க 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 கொஞ்சம் சாஃப்டாக வந்துடும். பாருங்கள், எல்லாம் ஊறி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. நான் சின்ன வெங்காயம் தான் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துருக்கிறேன். இதில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னா பச்சை மிளகாய் 2, இதையும் இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, இது இப்படி கிள்ளி சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஜீரகம் கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், எல்லாம் சேர்ந்து கலந்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு கம்மியாக தான் போட்டோம் மதிய. இன்னும் ஒரு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டுக்கலாம். இந்த ஆப்ப சோடா போட்டோம் இல்லையா, எல்லாம் நல்லா கலந்து விட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாட்டெல்லாம் போகக்கூடாது. இந்த அளவு இருந்தாலே போதும். இப்படியே இருக்கட்டும்.
நம்ம அரிசி ஊற வைக்க வேண்டாம், ஆட்ட வேண்டாம், எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரவையை வச்சு பணியாரம் செஞ்சு கொடுத்துடலாம். ரவை ஒரு கப்பு தயிர், 2 முட்டை இருந்தால் போதும். சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். எல்லாருமே சாப்பிடும் போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ திருப்பி விட்டுறலாம். வெந்துருச்சு பாருங்கள். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்து வந்துடும். வேணுன்னா இது கொஞ்சம் அப்படியே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி வெந்து வந்துருச்சுன்னு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை வந்து இப்படி செஞ்சு நான் செஞ்ச போலவே நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பணியாரம் பாருங்கதா, எவ்வளோ சாப்பிட்டா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.